கேஸ் ஆன் பண்ணி ஒரு வெறு வானல் போட்டுட்டு அதில் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை லேசாக கொஞ்சம் செவக்க வறுக்கணும். தேங்காய் சாதத்துக்கு இது மாதிரி வறுக்கணும். வறுத்துட்டு இருக்கும்போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் செவக்க வறுத்தோன்னா அடுத்தது தாளிக்கிற கரண்டியை போட்டு இப்போ தாளிக்கணும். சாதத்துக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இதையும் வறுக்கணும். இது நல்லா செவந்தா வருந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அதில் ஒரு 1/4 கொத்து கருவேப்பிலை. இந்த வறுத்து வச்ச தேங்காயில் அதை கொட்டிட்டு நம்ம ஏற்கனவே முந்திரி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து சாதத்தை போட்டு கிளறுனா தேங்காய் சாதம் தயாராகிடும். சாதத்தை உதிரி உதிரியாக இது மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. சூட்டோட கிளறுனா சாதம் குழஞ்சிடும். சாதத்தை ஆற வச்சு தான் எப்போதுமே இந்த சாதத்தை கலக்கணும். இது எலுமிச்சை சாதம். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுங்க போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் கடுகு போடும். கடுகு வெடிக்கட்டும். அடுத்தது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய். இந்த தாளிப்பெல்லாம் மிதமான தீயில செய்யுங்க, இல்லைன்னா கடுகு கருகி போயிடும். இது செவந்த வருந்தோடனே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்க்கணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தை புழியணும். இப்போ சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கிளறணும். இப்போ லெமன் சாதம் தயாராகிடுச்சு. தயிர் சாதத்துக்கு தாளிக்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு, அடுத்தது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கடுகு வெடித்த பிறகு இந்த பருப்பெல்லாம் செவந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சாதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தில் கொட்டி இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்து கலரணும். தயிர் விட்டு கலரணும். இது நம்ம வடித்த சாதத்தில் அடி சாதம். தயிர் சாதத்துக்கு வந்து சாதம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு, காய்ச்சின பால் 1/4 டம்ளர், இஞ்சி பச்சை மிளகாய். தேவையான அளவு புளிக்காத தயிர் சேருங்க. அப்போ தான் தயிர் சாதம் நல்லாயிருக்கும். இப்பொழுது சுவையான தயிர் சாதம் தயாராகிடுச்சு. இப்பொழுது ஆடி 18க்கு செய்ய வேண்டிய சித்திரான்னம் தயாராகிடுச்சு. சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், ஊறுகாய்.